Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி கார்த்திகை மாசத்தோட வளர்பிறை சஷ்டி திதி. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இந்த ஒரு வரி மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத துயரத்தை கூட தீர்த்து வைக்கிறதுக்கு அந்த முருகனே நேர்ல வருவாருன்னு சொல்லலாம். பல வருடங்களா தீராத கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இன்னொரு பரிகாரத்தையும் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா ஆறு. அடுத்ததா இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி திதி இருக்கு. கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இன்னைக்கு காலையில பதினோரு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல இந்த சஷ்டி திதி நமக்கு ஆரம்பமாகுது. நாளைக்கு அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு காலையில ஒன்பது மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த சஷ்டி திதி இருக்கு. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். கருணை கடலான முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு ஆறு ஆறுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி டிசம்பர் ஆறு. அடுத்ததா இந்த வருஷம் ஆறாவது வருஷம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில சுக்கிர பகவானுக்குரிய நம்பரும் ஆறு தான். அடுத்ததா முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த சஷ்டி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. முருகப்பெருமானுக்கு உகந்த நம்பரும் இந்த ஆறு தான். அந்த வகையில நாலு ஆறோட சேர்க்கை இந்த நாள்ல இருக்கு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு முருகப்பெருமானுக்குரிய நாலு வரி மந்திரம், அதுவும் தமிழ்ல இருக்கக்கூடிய மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா இந்த ஒரு வரியை எழுதி நீங்க என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமா அந்த முருகப்பெருமானை நேர்ல வந்து உங்க வேண்டுதலை நிறைவேற்றுவாரு. இந்த வீடியோல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு பத்தியும் நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும் தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க முதல்ல அந்த வழிபாடு என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை இன்னைக்கு சாயங்காலம், அதாவது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க.
இப்படி இன்னைக்கு இந்த டைமை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு காலையில, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த தமிழ் மந்திரத்தை தான் சொல்ல போறேன். நாலே வரியில இருக்கக்கூடிய கந்தர் அனுபூதி பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனை இருக்கு, என்ன செஞ்சாலும் கடன் அடைய மாட்டேங்குது, ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, வட்டி கட்டியே வாழ்க்கை போகுதுன்னு சொல்றீங்க இல்லையா, இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க கோவில்ல இருந்தும் சொல்லலாம், உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்தும் சொல்லலாம். சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க சொல்ல வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா சொல்ல வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த மந்திரத்தை நீங்க சொல்லக்கூடாது. மத்தபடி ஆண்கள் பெண்கள் இப்படி யார் வேணாலும் செய்யலாம். நீங்க உங்களுக்காகவும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் இந்த மந்திரத்தை தாராளமா சொல்லலாம். இப்போ உங்க பூஜை அறைய நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல ரெடி பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு தனியா வெற்றிலை தீபம், அப்படி இல்லைன்னா சிகப்பு திரி போட்ட தீபத்தை ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனைப்பலகையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய சொல்லி அந்த கடன் தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நாலே வரி மந்திரத்தை ஆறு முறை சிக்ஸ் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில் வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. இந்த மந்திரத்தை ஆறு முறை மட்டும் சொல்லிட்டு திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. எப்பயுமே நாம விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யும் போது டெய்லியுமே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கட்டாயமா வைக்கணும். அந்த வகையில இந்த வழிபாட்டுக்கும் உங்களால முடிஞ்ச சிம்பிளா ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. கோவில்ல உட்கார்ந்து சொல்றீங்கன்னா விரிப்பு விரிக்கணுங்கிற அவசியம் இல்ல. அப்படியே கோவில்ல வெறும் தரையில உட்கார்ந்துகிட்டு இந்த மந்திரத்தை அந்த முருகப்பெருமான நினைச்சு ஆறு முறை சொல்லிட்டு நீங்க முருகப்பெருமான் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வழிபாடை இந்த நாள்ல செய்யறவங்களுக்கு நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா தீரும். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் செய்யலாம். அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, இப்படி எல்லாருமே, இன்னும் சொல்ல போனா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, அடுத்ததா கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு, கெட்ட சகவாசங்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப நான் சொல்லாத வேண்டுதல்கள் இன்னும் நிறையவே இருக்கும். குழந்தைங்க நல்லா மார்க் வாங்குறதுக்கு கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் தாராளமா செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் செஞ்சாலே போதுமானது. அதே மாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கக்கூடிய மந்திரத்தை சொல்றவங்களும் இந்த பரிகாரத்தை சேர்த்து செய்யலாம். இது உங்க விருப்பத்தையும் நேரத்தையும் பொறுத்து நீங்க பாத்துக்கோங்க. இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயும் போல நாம எழுதக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். அதனால நமக்கு எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா மட்டும் ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் நம்ம சேனல்ல எப்பயுமே நான் உங்களுக்கு பெஸ்டான டைமிங்ஸ சொல்லுவேன். அந்த வகையில இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ரிசல்ட்ட, அதாவது கை மேல பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் நீங்க வேண்டுதல் வைக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். சரி, முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான வேண்டுதலை பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒன்ல இருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நீங்க நம்பரை போட்டு வச்சுக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான அஃபர்மேஷனை நான் சொல்ற முறைப்படி எழுதுங்க. அந்த அஃபர்மேஷன் எப்படி எழுதணும்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். I am grateful to Lord Murugan for blessing me with, இந்த வித்துக்கு அப்புறம் your vision சொல்லி பிராக்கெட்ல கொடுத்திருக்கேன். அந்த இடத்துல உங்க வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, அப்படி இல்லைன்னா பணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா வித் மணி அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. நோய் நொடிகள் தேரணும்னு நினைக்கிறவங்க குட் ஹெல்த் அப்படி எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்க வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில நீங்க எழுதுங்க. இப்ப திரும்பியும் இந்த அஃபர்மேஷனை பண தேவைகள் இருக்கிறவங்க எப்படி எழுதணுங்கிறத முழுசா நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன்.
I am grateful to Lord Murugan for blessing me with money. I trust that it is coming to me in divine timing. அடுத்ததா வேலை வேணும்னு நினைக்கிறவங்க எப்படி எழுதணுங்கிறதையும் நான் சொல்லி காமிக்கிறேன். I am grateful to Lord Murugan for blessing me with job. I trust that it is coming to me in divine timing. இப்ப கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடணும்னா குட் ஹேபிட் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரே வார்த்தையில, அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி ரெண்டு வார்த்தையில எழுதிக்கோங்க. இத இருபத்தி ஒரு முறை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க முருகப்பெருமான் கிட்ட திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல, நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா பூஜை அறையில வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பீரோல வைக்கலாம், கிச்சன் ஷெல்ஃப்ல கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.